Siragadikka Aasai 4 எபிசோடில் தரமான சம்பவங்க. அதாவது காலையில் எப்போதும் போல் நம்ம மனோஜும் ரோகிணியும் பேசிகிட்டு இருக்காங்க. மனோஜ் சொல்கிறான், ரோகிணி நம்ம கடையில் இப்போ ஒரு சில பொருள்லாம் தீர்ந்து போச்சு, அதெல்லாம் வாங்கணும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நீ வந்தேன்னு வச்சுக்கேன், நாம் சேர்ந்து போய் ஒரு சில ஏசி டிவிலாம் வாங்கிட்டு வந்துடலாம். ஏன்னா அதெல்லாம் நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க. அதுக்கெலாம் பணம் வேணுமே மனோஜ், என்ன பண்ணீங்க? அதான் கிரெடிட் கார்டு இருக்குல்ல ரோகிணி, அதை பயன்படுத்தி நீ இப்போ நான் ரெடி பண்ணியிருக்கேன், நீ வந்தேன்னு வச்சுக்கேன் நம்ம ரெண்டு பேரும் போய் சேர்ந்து போய் வாங்கிட்டு வந்துடலாம். சரி மனோஜ், நம்ம குளிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி குளிக்க போகிறாங்க. ரோகிணி குளிக்க போன நேரத்தில் ரோகிணி ஃபோனுக்கு ஒரு ஃபோன் வருது. ஆனால் மனோஜ் முதல்ல அவருடைய ஃபோன் நோண்டிட்டு இருந்தனால அதை எடுக்கவே இல்லை. ஏதாவது கிளைண்ட் கால் பண்ணுவாங்க, நாம ஏதெல்லாம் எடுத்துக்கிட்டு ரோகிணி வந்து அவள் பேசிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து பார்த்தோம்னா கேம் விளாண்டுட்டு உட்காந்துருக்கான். ஆனால் திரும்பவும் ஃபோன் வருது. மனோஜ் உடனே என்ன திரும்பவும் ஃபோன் வருது, ரோகிணி வேறு குளிச்சிட்ருக்கா, ஸோ எடுத்து பேசலாம், கிளைண்ட்டாக இருந்தாங்கன்னா சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறான். எடுத்த உடனே ஹலோ சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பக்கம் கிறிஸ்டோட அம்மா தான், ஸோ சாரி கிறிஸ்டோடைய பாட்டி, கிறிஸ்டோடைய பாட்டி டக்குன்னு ஐயோ மாப்பிள்ளை ஃபோன் எடுத்துருக்கேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன ஃபோன் அட்டன் பண்ணோம், ஆனால் நம்ம பேசினோடனே கட் பண்ணிட்டாங்களே, ஒருவேளை டவர் ப்ராப்ளமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்டு வந்து திரும்ப உட்காந்துருக்காரு மனோஜ். ஆனால் திரும்பவும் அதே நம்பர்லேருந்து ஃபோன் வருது. உடனே மனோஜ் இன்னும் திரும்ப அதே நம்பர்லேருந்து ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கார். அமைதியாக இருந்த உடனே அந்த பக்கம் கல்யாணி கல்யாணி கிறிஷ்க்கு உடம்பு சரியில்லை கல்யாணி, நீ என்ன பண்ணுற, எங்கே இருக்க, சீக்கிரமாக கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வா கல்யாணி, நான் இப்போது கிறிஷை நம்ம ஊரில் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு சென்னை அழைச்சி வந்துட்டேன், சென்னையில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் தான் அனுமதிச்சிருக்கேன், நீ உடனே கிளம்பி அந்த அருண் மருத்துவமனை இருக்குல்ல அங்கே உடனே வா, அவன் வந்து உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கான், அம்மா அம்மான்னு சொல்லி சொல்லி அழுது அழுது தான் அவனுக்கு உடம்பு சரியாமல் போயிருக்கும் போல கல்யாணி, கல்யாணி நேரத்தை வளர்க்காம ஏதாவது சொல்லிட்டு வீட்டில் சீக்கிரம் கிளம்பி வா கல்யாணி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பேசுகிறாங்க. அப்போ தான் உடனே மனோஜ், அம்மா நீங்கள் யார் பேசுகிறீங்க, கல்யாணின்னு சொல்கிறீங்க, இது கல்யாணி வீடு இல்லைம்மா அப்படின்னு சொன்னோடனே ஐயோ அப்படின்னு சொல்ல குரல் மட்டும் கேட்குது. உடனே அவங்க சாரிங்க ராங் நம்பர் அப்படின்னு சொல்லி ஃபோன் வச்சிடறாங்க. மனோஜுக்கு இது ரொம்பவுமே ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்குது. என்ன இது, எடுத்த உடனே உரிமையாக கல்யாணி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, சென்னையிலாம் சேர்த்துருக்கேன், வீட்டெல்லாம் சொல்லிட்டு வந்துடு அப்படின்னு உரிமையாக பேசினாங்க. ஆனால் நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே கல்யாணி யாரும் இல்லைன்னு சொன்ன உடனே ஐயோயோன்னு சொல்லிட்டு ராங் நம்பர்னு வச்சுட்டாங்க. என்ன இது ஒன்றுமே புரியலையே, அதுவும் கல்யாணின்னு சொல்லி பேசுகிறாங்களே, என்னவா இருக்கும் அவர் சொல்லி மனோஜ் யோசிச்சுட்டே இருக்கான். யோசிச்சுக்கிட்டே வந்து பார்த்தோன்னா நேராக சோஃபாக்கு வந்து உட்கார்றான். அப்படியே தனக்கு தானே பேசிட்டு வந்து உட்கார்றத பார்த்த விஜயா, டேய் மனோஜ் என்னடா பண்ணுற, ஏதோ நீயே புலம்பிக்கிட்டு வந்துட்டு இருக்க காலை காத்தாலேயே, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்க, அம்மா இப்போது உன் நம்பருக்கு ஒரு ஃபோன் வருது, அது ராங் காலாக இருந்தால் என்னம்மா பண்ணுவ அப்படின்னு கேட்க, என்னடா காலையிலே கிறுக்குத்தனமாக பேசிகிட்டு இருக்க, இல்லைம்மா உன் ஃபோனுக்கு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, உனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லுவாங்க, ஆனால் அதே ராங் காலாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, யார் நீங்கள் யார் வேணும்னு கேட்பாங்க, இல்லை அவங்க தேவையான ஆள் இருக்காங்கன்னு கேட்பாங்க, கேட்டுட்டு தானேம்மா பேசுவாங்க, ஏண்டா என்னண்ணா ஆச்சு உனக்கு காலையிலேயே? ஏண்டா ஒருத்தவங்க ஃபோன் அடித்தாங்கன்னா நான் பேசுகிறேன், நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு தாண்டா பேசுவாங்க அப்படின்னு சொல்ல, ஆ அதே தான்மா நானும் சொல்கிறேன். ஆனால் இப்போது ரோகிணிக்கு ஒரு கால் வந்துச்சு, நான் போய் முதல்ல அட்டன் பண்ணால் கட் ஆகிடுச்சு. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப கால் வந்துச்சு, அதே நம்பர் தாம்மா. நான் போய் எடுத்து எதுவும் பேசலை. உடனே கல்யாணி குழந்தைக்கு உடம்பு சரியில்லம்மா, சென்னையில் அட்மிட் பண்ணியிருக்கேன், உன்னை பார்க்கணுங்கிறான், நீ வீட்டில் ஏதாவது சொல்லிவிட்டு உடனே கிளம்பி வான்னு சொன்னாங்க. நான் உடனே கல்யாணிலாம் யாரும் இல்லையம்மான்னு சொல்ல உடனே ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு ராங் நம்பர்னு வச்சுட்டாங்க. அது எப்படிம்மா ஒருத்தவங்களை தெரியாத ஒருத்தவங்கள்ட்ட எப்படிம்மா அதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, என்னடாம்மா சொல்கிற, இதெல்லாம் எப்போ நடந்துச்சு? இப்போதாம்மா ரோஹிணி குளிக்க போயிருந்தால அப்போ தான் இந்த ஃபோன் எடுத்தேன், அப்போ தான் நடந்துச்சு. மனோஜ் நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ ரோகிணி மறைப்பாளோன்னு தோணுதுடா. ஏன்னா அன்னைக்கு டைலர் கடையில் ஒருத்தன் சொன்னான், துணி எடுக்கும்போது 7 வயசு பையன் அன்றைக்கி அழைச்சிட்டு வந்தீங்களா உங்கள் பையன், அவனுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் இந்த ஸ்ருதி குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்லும்போது நம்ம ரோகிணி தான் எப்படிலாம் குழந்தை பெற்றுக்கணும், எப்படிலாம் வலிக்கும் அப்படின்னு சொல்லி பேசினாலாம். முத்துவும் மீனாவும் வேற ஏதோ சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. ஏற்கனவே முதல் கன்சீவாகி குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணாங்க. ஏன்னா மனோஜ் இந்த ரோகிணியை பற்றி நிறைய விஷயம் சந்தேகமாகவே இருக்குடா, நாம் வேறு அவசரப்பட்டு அவளை கல்யாணம் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்ல மனோஜ் உடனே, மா அப்போல்லாம் இருக்காதுமா, ரோகிணியை பற்றி எனக்கு தெரியுமா, ரோகிணி நல்ல பொண்ணுமா அப்படின்னு சொல்ல, நீ வாயை மூடுறா, எப்போ பார்த்தாலும் நல்ல பொண்ணுங்க நல்ல பொண்ணு சொல்லி பொண்ணுங்கள்ட்ட அடிக்கடி ஏமாறதே உனக்கு ஒரு பொழப்பா போச்சு. என்னம்மா நீ இப்படி பேசுகிற? இல்லை மனோஜ் நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குடா. நீ ரோஹிணிகிட்ட இதை பற்றி பேசுனியா? இல்லைம்மா அவள் குளிச்சுட்ருக்கா, இன்னும் குளிச்சு முடியல. சரி மனோஜ் நீ என்ன பண்ணுற, அவள் வந்தோடனே ரோஹிணி உனக்கு ஏதோ ஃபோன் வந்துச்சு பாரு அப்படின்னு சொல்லு, அவள் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்ல ரோஹிணி அப்போ தான் குளிச்சுட்டு வராங்க. திரும்பவும் ரோஹிணியோடைய அம்மா கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனே ரோஹிணி தான் எடுக்கிறாங்க. என்னம்மா காலையிலே கால் பண்ணியிருக்க? கல்யாணி என்ன கல்யாணி பண்ணுற? கிறிஷ்க்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸாக போயிடுச்சு, நம்ம ஊரில் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவனை இப்போது சென்னையில் இருக்கக்கூடிய அருண் ஹாஸ்பிட்டல் தான் அனுமதிச்சிருக்கேன். நீ உடனே கிளம்பி வாமா, உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு அழுதுட்டு இருக்கம்மா புள்ள, ஜுரம் வேற அடிக்குது, எனக்கு பயமாக இருக்குமான்னு சொல்ல, சரிம்மா நான் வரேன் வை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்ப ரொம்ப வேக வேகமாக பதட்டமாக கிளம்புறாங்க. கிளம்பி வெளியே வந்தோடனே ஆண்டி அப்புறம் மனோஜ்கிட்ட பார்த்து, ஆண்டி நான் கிளம்பிட்டேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. மனோஜ் நான் நேராக பார்லர் போகிறேன் மனோஜ், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு அப்புறமா கடைக்கு வரேன். ரோகிணி என்ன ரோகிணி பேசுகிற? நீ தானே சொன்ன காலையில் நாம் கடைக்கு போகலாம், ஏசி வாங்கணும் டீ வாங்கணும்னு சொன்னி, அதெல்லாம் வாங்கி போகலான்னு சொன்னேன். பார்லரில் ஒரு வேலையும் இல்லைன்னா அப்புறமா போய்க்கிறேன்னு சொன்னேன். இப்போ என்னமோ பார்லர் போகிறேன்னு சொல்கிற. இல்லை மனோஜ் நான் அப்படி தான் சொன்னேன், இப்போ தான் எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் வந்துச்சு, ஒரு கிளைண்ட் ஒருத்தவங்க முக்கியமாக வரணும்னு சொல்கிறாங்க, நான் போய் ஏதோ பல்க் ஆர்டர் போடல மனோஜ், நான் பார்த்துட்டு மதியத்துக்கு மேலே உனக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ரோகிணி நான் சொல்கிறது கேளுங்கிறதுக்குள்ளேயே ரோகிணி கிளம்பி வேகமாக போகிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏய் மனோஜ், என்னடா மனோஜ் நீ ஒன்று சொன்ன, அவள் என்னமோ டக்குன்னு ஒரு ஃபோன் வந்துச்சு, முக்கியமான கிளைண்ட்டுன்னு சொல்லிட்டு போகிறா, எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குடா மனோஜ், ஒன்று பண்ணுவோமா? சொல்லுங்கம்மா, என்ன பண்ணலாம்? நீ அவளை ஃபாலோ பண்ணி போ, அந்த ஹாஸ்பிட்டல் பேர் தெரியும்ல, அவளை ஃபாலோ பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போ, ஒருவேளை அவள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறாளான்னு பார்ப்போம், போனால் தெரிஞ்சிடும்டா அவள் நம்மகிட்ட தான் மறைக்கிறான்னு சொல்லிட்டு. ஏம்மா என்னம்மா அதுக்கு ரோஹிணி சந்தேகப்பட சொல்கிறீங்க, என்னம்மா இப்படி பேசுகிறீங்கன்னு சொல்ல, டேய் பைத்தியக்காரா, அவள் சொன்னது சம்மந்தம் இல்லாமல் இருக்குது, அவளுக்கு தான் ஃபோன் வந்திருக்குன்னு நீ தான் சொன்ன, நீ தான் பேசியிருக்க, அதனால தான்டா சொல்கிறேன், ஒன்று நீ போறியா இல்லை இப்போ நான் கிளம்பி போகவா அப்படின்னு சொல்ல, வேணாம் வேணாம்மா, நீங்கள் எதனா போய் அட்ரஸ் தெரியாமல் எங்கேயாவது வழி மாறி போயிட போகிறீங்க, இல்லை எங்கேயாவது மயக்கம் போட்டு விழுந்துட்டுன்னு வச்சுங்க அது கஷ்டமாக போயிடும், நானே போகிறேம்மா, ஆனால் என்ன கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ரோகிணி மேலே நான் அந்தளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்கேன், ஆனால் இப்போது சந்தேகப்பட்டு அவளை ஃபாலோ பண்ணி போகிறேன்னு தெரிஞ்சுதுன்னா அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுவாம்மா, அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம், நீ உடனே கிளம்பி அவளை ஃபாலோ பண்ணி போ, சாப்பிட்டு விடுவாம்மா. என்னடா மனோஜ் இப்படி பண்ணுற, எப்போ பார்த்தாலும் சாப்பிட்றதுலேயே இருக்க, போடா மனோஜ்னு சொல்கிறாங்க. மனோஜும் நேராக ரோகிணியை ஃபாலோ பண்ணியே போகிறாரு. ரோகிணி அவங்க சொன்ன மாதிரியே பார்லர் தாண்டி போகிறாங்க. என்ன ரோகிணி பார்லருக்கு போகிறேன்னு சொன்னால் பார்லர் தாண்டி போகிறா, ஒரு வேளை ஃபோனில் சொன்ன மாதிரியே அவள் நம்மளை ஏமாற்றிட்டு ஹாஸ்பிட்டல் தான் போகிறாளா? அப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கிறது யார், யார் ஃபோன் பண்ணியிருப்பா, கல்யாணி வேறு சொன்னாங்களே, ஆனால் இவ நம்மள்ட்ட ரோகிணி தான் சொல்லி வச்சிருக்கா பேர் அப்படின்னு சொல்லி மனோஜ் யோசிச்சுக்கிட்டே போகிறான். நேராக ரோகிணியும் அதே மாதிரி அருண் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறாங்க. அதை பார்த்த மனோஜுக்கு ஒன்றுமே பேச முடியல. மனோஜோடைய இதயமே வெடிச்சு போயிடுச்சு. அப்போது ரோகிணி எதையோ மறைக்கிறா. ஏற்கனவே அந்த போட்டில் சொன்னாங்கல்ல, சிறந்த தம்பதிகள் அப்படின்னா ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுன்னு, ஒளிவு மறைவு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சிறந்த தம்பதிகளாக இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு டவுட் வந்துச்சு, ரோகிணி எதையும் நம்மகிட்ட மறைக்கிறா போல அப்படின்ட்டு. இப்போ தான் தெரியுது ரோகிணி அப்போ எதையும் நம்மகிட்ட பெருசாக மறைச்சிருக்கா, அந்த முத்து மீனா சொன்னதெல்லாம் உண்மை தான் போல அப்போ அப்படிங்கிற மாதிரி மனோஜ் யோசிச்சுட்டு இருக்கான். நேராக ரோகிணி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போயிட்டு உள்ளே போனோடனே திரும்பி பார்க்குறாங்க. மனோஜ் அப்போ தான் ஆட்டோலேருந்து உட்காந்துட்டு இறங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கான். ரோகிணி நேராக போகிறத பார்த்த மனோஜ் டக்குன்னு ஆட்டோ விட்டு இறங்கி அவனும் வேகமாக போகிறான். ரோகிணி நேராக ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறாங்க. போன உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு ரூம்லேருந்து வெளியே கை காட்டினோடனே நேராக அந்த ரூமுக்கு போகிறாங்க. மனோஜும் பின்னாடியே போய் அந்த ஓட்ட வழியாக அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறான். போன உடனே ரோகிணி, கிரிஷ் கிரிஷ் என்னப்பா ஆச்சு, ஏன்ப்பா உடம்பு முடியலையாப்பா, ஐயோ என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு பாரு அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ், என்னது உன் பிள்ளையா அப்படின்னு சொல்லி அப்படியே பேய் அந்த மாதிரி பார்க்குறாரு. நேராக ரோகிணி கிறிஷை போய் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னம்மா ஆச்சு, ஏம்மா கிறிஷுக்கு இப்படி ஆச்சு, என்னம்மா சொன்னா டாக்டர்கிட்ட விசாரிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பதட்டமாக பேசுகிறாங்க. அதை பார்த்த மனோஜால் எதுவுமே பேச முடியல. அப்போது எல்லோரும் சொன்ன மாதிரி ரோகிணிக்கு ஏற்கனவே குழந்த பிறந்திருக்கு, ரோகிணி நம்மளை நல்லாவே ஏமாற்றிட்டா, நிறைய விஷயத்த மறைச்சிட்டா அப்படிங்கிறது அப்போ தான் மனோஜுக்கு புரிய வருது. ஸோ கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துருக்கான். ரோகிணியும் ஹாஸ்பிட்டலில் பார்த்து முடிச்சுட்டு வெளில வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வெளில வரும்போது மனோஜை பார்த்த உடனே கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. ஐயோ மனோஜ் எங்கே இருக்கான், ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம்னு சொல்லிட்டு, என்ன மனோஜ் இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்க, நீ என்ன ரோகிணி இந்த பக்கம் வந்திருக்க? அதுவா மனோஜ், நான் சொன்ன முக்கியமான கிளைண்ட்டு அவங்க இங்கே தான் டாக்டராக இருக்காங்க, அதான் அவங்கள பார்த்து அந்த ஃபேஷியல் மேக்கப்க்கெலாம் வந்து ஆர்டர் கேட்கலான்ட்டு வந்தேன் மனோஜ், வா நம்ம கடைக்கு போய் ஏசி வாங்கணும்னு சொல்லி வாங்கலாம் அப்படின்னு சொல்ல மனோஜ் சொன்னேன், ரோகிணி என்ன ரோகிணி என்ன இன்னும் பைத்தியக்காரனாக நினச்சிட்டு இருக்கியா, உன் பேர் கல்யாணி தானே அப்படின்னு கேட்டவுடனே ரோகிணி அப்படியே உடஞ்சி போயிடுறாங்க. ஷாக்கில் என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்ன மனோஜ் சொல்கிற, என் பேர் ரோகிணி தான் மனோஜ், கல்யாணின்னு சொல்கிறேன்னு சொன்ன உடனே ரோகிணி நான் காலையில் உன் ஃபோன் அடிக்கும்போது எடுத்தேன் ரோகிணி, அப்போது ஒரு அம்மா பேசினாங்க, இது மாதிரி கிறிஷ் பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன், உடனே கிளம்பி வா கல்யாணின்னு சொன்னாங்க. அப்போயே எனக்கு டவுட் ஏற்பட்டுச்சு, அதனால தான் உன்னை ஃபாலோ பண்ணி வந்தேன். நீ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது, உள்ளே போனது, அந்த பையனை கட்டுப்பிடிச்சி அழுதது எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன் ரோகிணி. இனிமேல் நீ என்னை ஏமாற்ற முடியாது, உண்மையை சொல்லு, யார் நீ, உன் பேர் கல்யாணியா அப்படின்னு கேட்டவுடனே ரோகிணி அப்படியும் மறைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே மனோஜுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட ரோகிணி எல்லாத்தையுமே உண்மையை சொல்கிறாங்க. இது மாதிரி எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆணுச்சு, அவன் ஒரு குடிகாரன், வயசில் மூத்தவன், எங்கள் அம்மா எனக்கு பிடிக்காத திருமணத்தை பண்ணி வச்சிட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் தான் சேர்ந்து வாழ்ந்திருப்போம், அதுக்குள்ளே அவன் செத்து போயிட்டான், எனக்கு ஒரு பையன் இருக்கான், 7 வயசாகுது, அவன் பேர் கிறிஷ், அவனும் எங்கள் அம்மாவும் தான் தூரத்தில் கிராமத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க, அவனுக்கு தான் உடம்பு சரியாமல் போயிடுச்சு, அதனால தான் அவனை பார்க்க வந்தேன். இதெல்லாம் நான் பல முறை உன்கிட்ட சொல்லலான்னு ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் சரியான வாய்ப்பு கிடைக்கல, ஆனால் எதையுமே உன்கிட்ட சொல்லாமல் மறைச்சிடணும்னு நினச்சதே கிடையாது. ஆனால் உன்கிட்ட சொல்லாமல் போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உன்கிட்ட ஒரு வேளை சொல்லி அதை நீ உங்கள் அம்மாட்ட சொல்லி ஆன்ட்டி இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் என்னை துரத்தி விட்ருவாங்களோ, நீ நானும் சேர்ந்து வாழ முடியாமல் போயிடுமோ அப்படிங்கிற பயத்தில் தான் மனோஜ் இது வரைக்கும் சொல்லாமல் இருந்தேன். மற்றபடி உன்னை ஏமாற்றணும்னுலாம் நினைக்கவே இல்லை, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு மனோஜ், இதெல்லாம் இப்போ ஆண்டிகிட்ட சொல்லிகிட்டு இருக்காத, ஆண்டிக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக என்னை சேர்ந்து வாழ விட மாட்டாங்க, ஒன்று என்னையும் எப்படி முத்து மீனாவும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி ஒன்று என்னையும் பிரிச்சுடுவாங்க, உனக்கும் என் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருந்தால் இதை போய் உங்கள் அம்மாட்ட சொல்லாத மனோஜ் அப்படின்னு சொல்லி மனோஜுடைய கையை பிடிச்சி அழுகுறாங்க. மனோஜ் யோசித்து பார்க்குறான், ரோகிணி வந்ததுக்கு பிறகு தான் நம்மளுடைய வாழ்க்கை டோட்டலாக மாறி இருக்குது, அது வரைக்கும் நம்மளை எல்லாருமே மதிக்காமல் இருந்தாங்க, அதனால் நம்ம இதை அம்மாட்ட சொல்லாமல் இருக்க தான் நல்லது. ஆனால் அம்மா கேட்பாங்க கண்டிப்பாக, என்னாச்சுடா ஃபாலோ பண்ணி போனியான்னு கேட்டாங்கன்னா, இல்லைம்மா ரோகிணி கிளைண்ட்டை பார்க்க தான் போகிறான்னு சொல்லி சமாளிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் யோசிக்கிறாரு. அதனால் ரோகிணி இப்போ மாட்டியும் கூட மனோஜால் தப்பிக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் எப்போ முத்துக்கும் மீனாவுக்கும் விஜயாவுக்கும் தெரிய வருதோ அன்றைக்கி தான் ரோகிணியுடைய ஒட்டுமொத்த வேஷமும் கலைக்கப்படும். கூடிய விரைவில் ரோகிணி கண்டிப்பாக மாட்டுவாங்களா, என்ன நடக்கும் பொறுத்து வந்து பார்க்கலாம்.